வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி இந்த சேனலில் என்ன பதிவு பார்க்கலான்னு பார்க்கலாமா? இன்றைய பதிவு சமையலறை மேடையில் இந்த ஐந்து பொருட்களை வைக்காதீர்கள், பண கஷ்டம் வர இதுவும் காரணம். இந்த முக்கியமான பதிவை தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய முக்கியமான தகவல் வந்து தெரியாமல் போயிடும். அதனால தான் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க இதை பற்றின தகவல் என்னன்னு தெளிவாக பார்க்கலாம். இன்றைக்கி ஒரு வீட்டில் சமையல் அறை வந்து தென்கிழக்கு தாங்க அமைச்சிருக்கணும். இந்த தென்கிழக்கில் இருக்கக்கூடிய சமையல் அறை, சமையல் மேடை இருக்கும். அந்த சமையல் அடுப்பு வச்சுருப்போம். அந்த அடுப்பு வந்து லெஃப்ட் சைடு ரைட் சைடு ரெண்டு சைடு இருக்கும். அந்த ரெண்டு சைடில் ரைட் சைடில் தான் வந்து முக்கியமான அஞ்சு பொருட்களை வைக்கவே கூடாதுங்க. அது என்ன பொருள்னு இன்றைக்கி தெளிவாக பார்க்கலாமா? இந்த அடுப்புக்கும் ரைட் சைடில் தான் வந்து நீங்கள் சமைக்கக்கூடிய முக்கியமான பொருளெல்லாம் வச்சுருப்பீங்க. உப்பு, மிளகா, புளி, பருப்பு, எண்ணெய், நெய் இந்த மாதிரி ஐட்டம்லாம் வந்து நீங்கள் கண்டிப்பாக வச்சுருப்பீங்க. அந்த பக்கம் தான் வைக்கணும். ஆனால் அதுலேயும் ஒரு சில பொருள் வந்து வச்சா நம்ம வீட்டில் வந்து லக்ஷ்மி கடாட்சம் இருக்காது, பணம் வந்து வராது, பண கஷ்டங்கள் உண்டாகும். அப்படின்றதுக்காக தான் அந்த மாதிரியான பொருள்களை அங்கேருந்து எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அது எல்லாமே தீர்ந்துருங்க. அது என்ன பொருள் தெரியுங்களா? அதில் வந்து கருவாடு, அதாவது நான்வெஜ்ஜி வந்து அந்த லை சைடில் வைக்கவே கூடாதுங்க. வலது பக்கம் நான்வெஜ்ஜினா நீங்கள் வந்து கறி, மீன், முட்டை அதையுமே கூட சேரும். ஒரு சிலர் வாங்கிட்டு வந்து அங்கே வைப்பாங்க. அந்த மாதிரி வச்சிடாதீங்க. அடுத்ததாக ஒரு பொருள் என்னன்னு பார்க்கலாம். கருப்பு உளுந்து. கருப்பு உளுந்துமே வந்து அந்த பக்கம் வைக்கக்கூடாதுங்க. அதெல்லாம் வந்து ஒன்று அடுப்புக்கு கீழே, இல்லைனா நீங்கள் அடுப்புக்கு பின்னாடி பக்கம் ஒரு ஷெல்ஃப் இருந்தால் அங்கே வச்சுருங்க. அடுத்ததாக வந்து மூணாவதாக கருப்பு எள். இந்த கருப்பு எள்ளுமே வந்து அந்த இடத்துல வைக்கக்கூடாது. அதையுமே வந்து நீங்கள் பேக் சைடோ இல்லை வந்து அடுப்புக்கு கீழே, கீழெல்லாம் ஷெல்ஃப் இருக்கும் ஒரு சில இடத்துல, அந்த இடத்துல வச்சுக்கோங்க. இப்போ நாலாவதாக வந்து கத்தி, கத்திரிக்கோல், அருவாமனை இந்த மாதிரி ஷார்ப்பான பொருளுமே வந்து அந்த ரைட் சைடில் வைக்கக்கூடாது. நீங்கள் காய் கட் பண்ணிங்கனாலுமே எடுத்து அடுப்புக்கு கீழே வச்சுருங்க, இல்லைனா வந்து பின்பக்கமாக வைங்க. ரைட் சைடும் வைக்கக்கூடாது, லெஃப்ட்லேயும் வைக்கக்கூடாது. அதையுமே பார்த்துக்கோங்க. அடுத்ததாக எண்ணெய். நீங்கள் வந்து தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய், பாம் ஆயில் இந்த மாதிரி எந்த மாதிரியான எண்ணெயாக இருந்தாலுமே ரைட் சைடில் வைக்கக்கூடாதுங்க. அதுவும் நல்ல எண்ணெய் வைக்கவே கூடாதுங்க. நல்லா கவனமாக பார்த்துக்கோங்க. ஏன்னா இப்போ இத்தனை பொருளும் ஏன் வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறேன்னா, இது எல்லாமே வந்து சனீஸ்வரனோட ஆதிக்கம். அதனால் வந்து அதை அங்கே வச்சிங்கன்னா கண்டிப்பாக கஷ்டத்தை தான் உண்டு பண்ணும். பண வரவு வராதுங்க. நம்ம கஷ்டப்பட்டு உழைக்கிறதே நம்ம கையில் வந்து தங்கணும் பணம் அப்படின்றதுக்காக தான் உழைக்கிறோம். மூணு வேளையும் நல்ல சாப்பாடு சாப்பிட்ணும், நல்ல துணிமணி உடுத்தணும்னா கண்டிப்பாக செல்வங்கள் தேவை. ஒவ்வொரு வீட்லேயுமே பெண்கள் தாங்க இதை செய்யணும். ஏன்னா பெண்கள் தான் வந்து சமையல் அறையை வச்சுருக்கோம். இப்போ ச பூஜை அறை எப்படி வச்சுருக்கீங்களோ அதே மாதிரி தாங்க சமையல் அறையுமே பூஜை அறை மாதிரியே பார்த்து எதை எப்படி எப்படி செய்யணும், எந்தெந்த இடத்துல வைக்கணுன்றதை நீங்கள் தெரிஞ்சு செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் பணம் பிரச்சனை இருக்கவே இருக்காதுங்க. பணம் குவிஞ்சிக்கிட்டே இருக்கும். உங்கள் வீட்டில் மகாலட்சுமி இருந்துக்கிட்டே இருப்பாங்க. உங்கள் வீட்டு சமையல் அறையில் இதே மாதிரி வச்சுருந்தீங்கன்னா இனிமேல் வைக்காமல் பார்த்துக்கோங்க. இந்த பதிவை பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. இந்த பதிவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி பதிவு நீங்களும் பார்க்கணுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க. அனைவரும் மகாலட்சுமி கடாட்சத்துடன் வளமுடன் வாழ்க.